டீ குடிக்கிறீங்க? டீ இங்க வந்து குடிக்கிறீங்க, வீட்டுல இல்லையா?
டீ இல்லை, இது இது அதான் பட்டது.
ஆ, அல்லம், ம், இஞ்சி இஞ்சி போட்டு ஆ, சாப்பிட மாட்டீங்க.
இந்த அல்லம் பால்னுவாங்கல்ல, இஞ்சி இஞ்சி போட்டது பால், அதுதான் சாப்பிடுவேன். இங்க டீயெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
சரி சரி சரி, நல்லா இருக்குங்க. காய் வாங்க வந்தீங்களா?
காயும் பூ
சாமிக்கு பூவு. எனக்கு தான் ரொம்ப உடம்பு முடியாதனால எந்த வேலையும் செய்ய முடியல.
ஆள் வச்சுக்கிட்டு தானே.
வைக்கலாம், அவங்க நம்மளால செய்யறாங்களா?
ஆமா, அது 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 என்னமோ வாஸ்தவம் தான். இங்க இருக்கிறவங்க பைசா தான் ஆசைப்படுவாங்க தவிர வேலை செய்ய மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க.
அதுதான். ஆமா, ஒரு நாலு நாளைக்கு நல்லா செய்யறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஈரம் ஆகுதா வீடு?
கட்சி அவங்க ஓனர் ஆயிடுவாங்க, நீ வேலைக்காரன் ஆயிடு.
அப்படித்தான் ஆகுது. ஆ, சும்மா ஈரம் அப்படியே மாப் போட சொன்னோம்னா சும்மா அப்படியே ஈரம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. சரி வர்றேங்க. அவர் தெரிஞ்சவரு, ஆஹ் எப்பவுமே பேசுவார் கண்டா. இங்க நிறைய இருக்கிறாங்க தமிழ்காரவங்க, இல்லாமலாம் இல்லை ஒன்றும். தமிழ்காரங்க நிறைய இருப்பாங்க. இன்னைக்கு லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வரலாம். அதனால கண்டனால இஞ்சி பால் குடிக்கிறேன் அப்படின்னாரு. பீட்ரூட்டு பத்து ரூபாய்ங்களாமா, கேரட்டு பத்து ரூபாயாமா, அன்னைக்கு பத்து பத்து ரூபா அப்படிங்கிறாங்க.
ఏం చేయాలమా? కాల్ కేజీనా? అర్ధ కేజీనా?
ஒரு நாள் வந்து வீடியோ எடுத்து போட்டேன்ல, இங்கதாங்க எடுத்தேன். இந்த இங்க வந்து மொச்ச காயெல்லாம் கிடைக்கும். எனக்கு கத்திரிக்காயே ஒத்துக்க மாட்டேங்குதுங்க. இந்த இந்த கத்திரிக்காய் நல்லா செம்ம டேஸ்டா இருக்குங்க. கத்திரிக்காய் நல்லா இருக்கும். இந்த இங்கேயே இருக்குது அந்த கத்திரிக்காய். மிளகாய், பச்சை மிளகாய். తమ్ముడు ఉన్నాడా? తమ్ముడు మూడు ఉన్నాడా?
మూడు ఉన్నది.
అది బాబాయ్. இந்த இந்த பையன் இருக்குங்களா?
లోపల చెప్పులు.
ஓ, நான் நிக்கிறேன் நானும். இந்த பையில மூணு பாம்பு இருக்குதுங்க. அப்ப இவர் பாம்பு பிடிக்கிறவரு, செம்ம பாம்பு பிடிக்கிறவர் வந்து ரொம்ப ரொம்ப கில்லாடி. நிறைய அதெல்லாம் நிறைய வேலையும் செஞ்சுட்டு இருப்பாரு. சாமி சொல்லுவாரு.
ఏం చేస్తారు?
பாருங்க, சிசிடி கேமரா வச்சிருக்கிறாரு. கொய்யால இதுக்கு போய் சிசிடி கேமரா. ஆஹ் யூடியூப் சேனல் இருக்குது இவருது. சேனல் நேம் எனக்கு தெரியல. அந்த பைக்குள்ள வந்து இப்ப மூணு பாம்பு உட்காந்துருக்குது. பாம்பு பாம்பு. இது இந்த இலந்த பழம் கேள்வி பாத்துருக்கீங்களா?
కేజీ కేజీ.